எல்லா முஸ்லிம்களுக்கும் சொந்தமான அந்த அந்த மக்கள் மாத்திரம் உயிரை தியாகம் செய்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்தோமா இல்லையா சகோதரர்களே உள்ளம் நொந்ததா இல்லையா பச்ச குழந்தைகள் நாலாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டது ஆனால் என்ன ஆச்சரியம் தெரியுமா இவ்வளோ நடந்தும் இவ்வளோ அநியாயங்கள் நடந்தும் இவ்வளோ அராஜகங்கள் நடந்தும் அல்லாஹ் படிப்பினைகளை உருவாக்குவதற்காக செய்து காட்டியும் இன்னும் சுபகு தொழுகைக்கு பள்ளி காலியாக இருக்கிறது அல்லாட உதவி வேண்டுமாம் யூதன் அழிய வேண்டுமாம் பேஸ்புக்கில் எழுதி தள்ளுகிறார்கள் அழக்கூடிய இமோஜியை போடுகிறார்கள் தெரு தெருவாக நின்று கதைக்கிறார்கள் பீச்லையும் பலஸ்தீன் டீ கடையிலையும் பலஸ்தீன்